இந்த நாட்டு நாய்கள் கன்னி ராஜபாளையம் சிப்பி கோம்பை இந்த மாதிரி நிறைய நாட்டு நாய்கள் இனங்கள் அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னுமே அந்த இனங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு வந்துட்டோம் கட்டல பாருங்க கடல் மாதிரி நின்று இருக்கானுங்க அதே இங்கே பாருங்க நம்ம மூவாயிரம் ரூபாயிலிருந்து ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கேன் கொலை நாட்டு நாய்களாக இருந்ததுன்னா அந்த நாய்களை நாம பாதுகாக்க வேண்டியது வரும் நம்மூர் நாயை நம்மளே பாதுகாக்கும் பாருங்க இந்த பேச பார்த்தாலே எல்லா இதுவுமே போயிடுன்னு நினைக்கிறேன் இங்கே பாருங்க பக்கத்தில் காட்டுறேன் எஸ் நாற்பது நாள்ல இப்படி ஒரு கோம்பையை நீங்க பார்த்திருக்கவே முடியாது கரடி குட்டி மாதிரி இருப்பாளுங்க நாற்பது நாளுங்க இந்த குட்டி வாவ் சிலத்துக்கு வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்னைக்கு ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம் இதை பார்த்த கண்டு பிடிச்சிருக்கலாம் எஸ் ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் சில விஷயங்கள் நம்ம வளங்களை பாதுகாப்போம் மரங்களை வெட்ட விட மாட்டோம் ஜல்லிக்கட்டுக்காக போராட்டம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு ஏன்னா இதெல்லாம் நம்ம பாரம்பரியம் இன்னொரு பாரம்பரியம் நம்மளோடது இந்த நாட்டு நாய்கள் கன்னி ராஜபாளையம் சிப்பி கோம்பை இந்த மாதிரி நிறைய நாட்டு நாய்கள் இனங்கள் வந்துட்டு இருக்கு ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னுமே அந்த இனங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு ஸோ யாருக்காவது இந்த ராஜபாளையம் கன்னி சிப்பி பாரு கோம்பையில் யாருக்காவது குட்டிகள் தேவைப்பட்டால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நீங்களும் இந்த மாதிரி வளர்த்து நம்ம இனங்களை பெருக்கிறதுக்கான ஒரு எஸ் உள்ள அண்ணன் ரெடியாக இருக்கார் கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன் பாட் பாட்டாக கழட்டி எடுக்கிறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க நீங்க அண்ணனோட பாதுகாப்புல உள்ள போற இப்போ அண்ணா எப்படி இருக்கீங்க ஏன் வணக்கங்க நல்லா இருக்கும் அதாவது வந்தவனையே ஒரு நல்ல ஒரு சத்தங்கள் அதாவது இதெல்லாம் வந்து நம்ம நாட்டுல அழிஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்க இனத்தை இன்னும் நீங்க பாதுகாத்துட்டு இருக்கீங்க இந்த ஊர்ல கண்டிப்பா கோயம்புத்தூர்ல சரவணப்பட்டியில அன்பு டாக் கேனல் ஆமாங்க நம்ம வந்து கண்ணி சிப்பி பார ராஜபாளையம் கோம்ப மூணு நாலு நாலு பிரீடு மட்டும் ஐம்பத்தாறு நாய் வச்சு பிரீட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் குட்டியில கொடுத்துட்டு இருக்கோம் ஆனா ஆண் நாயில வச்சிருக்கோம் ஓகே நான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பிரிச்சர் அதுல உள்ள போனா அதுல கடிக்கிறவங்கள கட்டி வச்சுட்டு வாங்க ஓகே ஓகே ஆஹா கைஸ்

கோயம்புத்தூர் சரவணம்பட்டி ஐடி பார்க் பக்கத்துல நம்மளோட கிணல் இருக்கு ஐடி பார்க் பக்கத்துலயே ஸோ உங்க நம்பர் கால் பண்ணால நீங்க கூட்டிட்டு வந்துருவீங்க கூட்டுறோம் எல்லாமே நம்ம குட்டிகளை எல்லாம் வச்சிருக்கோம் கையில குடுக்குறதுக்கு இப்போ ரெண்டு மூணு குட்டி தான் இருக்குங்க நம்ம மறுபடியும் எல்லாம் சினையா இருக்கு மேட் பண்ணி பண்ணிடலாம் எவ்ளோ எவ்வளவு ஸ்டார்ட் பண்றோம் நம்ம குட்டி நம்ம மூவாயிரம் ரூபாய்ல இருந்து பதினஞ்சாயிரம் குவாயில்ல வரைக்கும் நம்ம

நிறைய விலை கொடுத்து வாங்குவாங்க ஓகே அப்ப அந்த விலை கொடுக்கறதுனால அந்த விலையினால வாங்க முடியாம இருப்பாங்க அப்படிங்கறக்காக நல்லா வளர்த்துறவங்களுக்கு சீப்பா கொடுப்போம் சீப்பா கொடுப்போம் ஓகே ஓகேண்ணா குட்டி வச்சிருக்க மாட்டாங்க அது நாய்களை இதை மாதிரி நம்ம அடாப்ட் பண்ணி கொண்டு வர்றதுனால நாம ஏதாவது இந்த நாய்களை பண்ணிடுவோம் பிடிச்சிருவோம் நீங்க நினைக்க வேண்டாம் இது ஆடு மாடு கோழிகளை வெட்டி சாப்பிட்டு சாப்பிட்றதுக்காக ஏதோ ஒரு பக்கம் நல்ல கையில் இருக்கும் நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னா உங்க ரிலேஷன் உங்க நட்பு வட்டாரத்துல இந்த மாதிரி நல்லா வளர்க்கறவங்களுக்கு ஃப்ரீயா கொடுங்க ஆமா செகண்ட் ஆப்ஷனா நீ வச்சுக்கோங்க முடியாதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்க நான் அதுக்கு உண்டான ஏற்பாடு உங்களுக்கு பண்ணி கொடுத்தலாம் ஆனா குட்டி கையில நான் பாக்கலாமா இருக்குங்க இப்ப ஒரு மூணு குட்டி தான் இருக்கு ஓகே நான் காட்ட என்ன காட்டணும் என்ன குட்டி நான் கையில இருக்குது ரெண்டு கோம்பை இருக்குங்க ரெண்டு கோம்பையா ஓ ஆமா ஓகே கோம்பை குட்டி ரெண்டு இருக்கு பாருங்க மக்களே நாற்பது நாள்ல இப்படி ஒரு கோம்பையை நீங்க பாத்துருக்கவே முடியாது கரடி குட்டி மாதிரி இருப்பானு நாற்பது நாளுங்க இந்த குட்டி ஓ ஆனா நல்லா குணந்தா வேற மாதிரி வருவானுங்க வேற லெவல்ல வருவானுங்க ஓகே சூப்பர் மக்களே நாற்பது நாள் குட்டி இத பார்த்தா நாற்பது நாள் குட்டி மாதிரியே இருக்கு அந்த அளவுக்கு நீங்க மெயின்டைன் பண்ற நினைக்கிற சாப்பாடை கொடுத்துனாலா இப்ப இது இன்னொரு குட்டி எதுனா இன்னொரு குட்டி வச்சுட்டு வந்து காலையில் இவங்களே தான் கோம்பையா தானே அவங்க இல்ல ராஜபாளையம் ராஜபாளையம் ஓகே கைஸ் இந்த குட்டி இருக்கு நீங்க ராஜபாளையம் காட்டிலாண்ணா ஓகே இதுக்குள்ள நம்ம வந்து ராஜபாளையம் குட்டி ஒன்னு இருக்கு காட்டுறாங்க இருங்க பாருங்க அவர் ரெண்டு தனியா விட்டு போயிருக்காரு கேடியா இருக்காது ஓகே ராஜபாளையம் அதானா இது தானா பேவரட் ஆமாண்ணா பாருங்க இந்த இந்த பேச பார்த்தாலே எல்லா இதுவுமே போயிரும் நினைக்கிறேன் பாருங்க பக்கத்துல காட்டுறேன்

ராஜபாளையா தவிர்க்க முடியாதுங்க அதிகமான குட்டிகளுக்கு அந்த கம்ப்ளைண்ட் வருங்க பத்து குட்டில ரெண்டு குட்டிக்கு வரும் நாம அஞ்சு மெயில் வச்சுக்கிறோம் ஓகே நாம பாத்து பாத்து பண்றதுனால நம்மளால ஒரு ஐம்பது குட்டில ஒரு குட்டிக்கு வரும் ஓகே சூப்பர் தெரிஞ்சு ராஜபாளையம் ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்கு அழகா அழகா இருக்கும் பியூர் ஒயிட்டா இருக்கும் ஓகே மூக்கு வாள் நகம் எல்லாமே வெள்ளையா பிங்க் கலர்ல இருக்கும் ஆனா இவங்க என்ன ப்ரிட்னா இவங்க உங்க சிப்பி பாருங்க சிப்பி பாருங்க கண்ணி ஜிப்பி பாறை ஒரே இருக்கிறது வந்து ஒண்ணுதான் இது சிப்பி பாறேன் அது கண்ணி கலர் தான் தவிர ஜாதி ஜாதிங்க வந்து சிப்பி பாறேன் இவங்க வந்து கண்ணி அதுக்கு அந்த குரச்சிப்பாரு இருக்காங்க இதான் கோயம்புத்தூர்ல பெரிய நாய்ங்க இவங்களா ஆமா இவங்க பேருனா உன் பேரு சாய்ங்க சாய் ஓகே இவரா நம்ம முன்னாடி பார்த்தோம்ல அவரது தான் முப்பத்தி மூணு உயரம் இருக்குங்க அப்பா இணச்சரிக்கைக்கு வச்சிருக்கிறோம் இனச்சரிக்கை இணைச்சரிக்கைக்கு மொத்தம் பதினஞ்சு நாய் வச்சிருக்கோங்க

ஒரு வருஷம் கத்து கொடுப்போம் வளர்க்கறது வாங்கிட்டு போனாலும் ஒரு வருஷம் நீங்க கத்து கொடுப்போம் அப்பதானே எல்லா குட்டியும் நம்ம காப்பாத்த முடியும் குட்டி கொடுத்துட்டோம் காசு வாங்கிட்டு நம்ம காடிக்காலர் ஓட முடியாது நம்ம கிட்ட ஒரு ஒரு பேமஸான டைலாக் உங்க உங்க மூலியமா பேமஸான டைலாக் ஒன்று ஆமா ஏது தெரியுங்களா நாயே நாம பாதுகாக்கணும் நாயே நம்ம பாதுகாக்க கூடாது வெளிநாட்டு நாய்களா இருந்ததுன்னா அந்த நாய்களை நாம பாதுகாக்க வேண்டியது வரும் நம்மூர் நாயே பாதுகாக்கும் இதை வந்து பல பேர் தப்பா எடுத்துக்கிட்டாங்க அப்ப எங்க நாய் வந்து மோசமான நாயா அப்படிலாம் ஜாஸ்தியா இருக்கு அவ்வளவுதான் வெளிநாட்டு நாய்ங்கிறது வாட்டுக்கு போயிட்டு இருக்கு இப்போ இந்த கிணலுக்குள்ள வரும்போது உங்களோட ஒருத்தரோட வார்த்தைக்காக இங்க பாருங்க என்ன எவனுமே பக்கத்துல வரல வாரிங்க ஆனா தனியா இது வந்தோம்னா இருக்கிறவனு இருப்பானுங்க ஒரு சில முளைக்கிற மாதிரி பாருங்க ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி இருக்கும் நம்ம சின்னதுல இருந்து வளர்க்கற விதம் தானுங்க ஒரு வருஷம் கரெக்டா டியூன் பண்ணீங்கன்னா அது நல்லபடியா இருக்குங்க நீங்க தப்பா டியூன் பண்ணீங்கன்னா தப்பா தான் இருக்கு நம்ம அடிச்சு கிடிச்சு வச்சு வளர்க்குற விதத்துல தான் இருக்குது ஐம்பது பெர்சென்ட் அதனோட பர்சன்ட் வளர்க்குற விதம் ஏன்னா இப்போ மனசார சொல்லணும்னா தமிழ்நாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டை பாதுகாக்கிறோம் வளங்களை பாதுகாக்கிறோம் தண்ணியை பாதுகாக்கிறோம்னு வருது ஆமா இப்போ இவங்களை பாதுகாக்கிற போயிடுச்சு இப்போ அப்படி ஆக்கிட்டாங்க உண்மைதான் உண்மை தான் நல்ல குவாலிட்டியான நாய் இருக்கிறது இல்லைங்க குவாலிட்டியான நாய் நம்மகிட்ட இருக்குதுங்க முந்நூறு நாய் நம்ம கண்ட்ரோல் இருக்கு ஐம்பத்தாறு நாய் நம்மகிட்டே இருக்கு ஓகே நம்ம இனச்சரிக்கை ரொம்ப சீப் அண்ட் பண்ணி கொடுப்போம் நம்மளை மாதிரி யாருமே பண்ண முடியாது ஏன்னா எல்லாருமே ஒரு இனச்சரிக்கைக்கு வந்துச்சுன்னா நம்மகிட்ட பதினஞ்சாண்டு இருக்குங்க எல்லாமே சர்டிஃபிகேட்டோடு இருக்கு ப்ரூவன் ஓகே வர நாய்க்கு சர்டிபிகேட் இருந்தால் இல்லாட்டி எல்லாத்தையும் பண்ணி கொடுப்போம் ஓகே ஒரு சில பண்ணைகளுக்கு ஹேண்ட்லர் பீஸ் ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை கேட்பாங்க அப்பா ஓகே அப்புறம் போர்டிங் சார்ஜ் ஒரு நாளைக்கு நானூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கேட்பாங்க அந்த பெண் நாயில் வைக்கிறதுக்கு ஓகே நம்ம ஹேண்ட்லர் பீஸ் ஒரு ரூபா கூட வாங்க மாட்டோம்

குட்டி வித்து கொடுக்குற வரைக்கும் நம்ம ஃபாலோ ஃபாலோ பண்ணிப்போம் ஓகே ஓகே ஒரு சிலர் வெளியூர்ல இருந்து வருவாங்க இல்லைங்க குட்டி எடுக்கிறதுக்கு குடிக்கிற சிரமம் அப்படின்னா ஒரு மேட்டிங் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஹேண்ட்லர் பீஸ் கிடையாது போர்டிங் சார்ஜ் கிடையாது குட்டியும் நாங்க வாங்க மாட்டோம் எல்லாம் நீங்களே வச்சுக்கலாம் ரெண்டாயிரத்தி போதும் அஞ்சு நாய் நிறுத்துவோம் மேல நீங்க எந்த மேல பிடிச்சிருக்குதோ செலக்ட் பண்ணி மேட் பண்ணிக்கலாம் மேட் பண்ணிக்கலாம் ஆனால் பரவாயில்ல எனக்கு அதாவது இவங்களெல்லாம் எல்லாம் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த இடத்துல இருந்தா தான் எனக்கு இன்னொரு சில விஷயங்கள் பார்க்கறேன் மக்கள் சில விஷயங்கள் தப்பாக பண்ணிட்டு இருக்காங்க இந்த மாதிரி கோம்பையெல்லாம் ரோட்ல ரோட்டில் விட்டு போயிருக்காங்க ரெண்டு இடத்துல மூணு இடத்துல ஆனால் அது வந்து நீங்க நாட்டு நாய்கள் பேரவை தலைவராக நீங்க ஒன்று பேசணும் அந்த இடத்துல நம்ம என்ன சொல்றோம்னா எந்த நாய் உங்களுக்கு வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ அடாப்ஷனுக்கு ரோட்ல சுற்றிட்டு இருக்கிற ரோட்டு நாய் நாய் பரிய நாயின்னு சொல்றீங்கல்ல அந்த நாயில் இருந்து வெளிநாட்டு நாய்கள் வரைக்கும் எங்களால் வளர்த்த முடியலீங்க இல்லை எங்கள் வீதி பக்கத்தில் குட்டி போட்டுருக்குன்னா எனக்கு ஒரு போட்டோ வீடியோ லொகேஷன் எடுத்து அனுப்பிச்சுடுங்க அந்த குட்டியில நாங்க அடாப்ட் பண்ணி நல்லா வளர்த்துற கைகளுக்கு கொண்டே சேர்த்திருவோம் அப்பா இது பெரிய விஷயம் மக்களை தயவு செஞ்சு இந்த மாதிரி வாயிலா ஜீவன் வெளியே வரும் ரோட்ல விடாதீங்கன்னா அதுக்கு வாழ தெரியாதுங்க வீட்டுல வளர்த்துற ரோட்லயே சர்வே ஆகிற நாயும் கூட பத்து குட்டி போட்டா குட்டி அஞ்சு குட்டி அப்படி ரெண்டு குட்டி சாகும் ரெண்டு குட்டி ரோட்ல அடிபட்டு சாங்கும் அஞ்சு குட்டி சர்வே ஆகிக்கும் வீட்டுல நம்ம வளர்த்துட்டு நாயே சர்வே ஆகாது ஏன்னா அது எங்க சாப்பிடுறது எங்க தண்ணி இருக்கும் எங்க போய் படுக்கிறது ஒண்ணுமே தெரியாது அதனால அது விட முடியாம அவங்களுக்கு மக்களையும் சொல்லி தப்பு இல்லைங்க அவங்களுக்கு யாரை கான்டெக்ட் பண்ணு என்னங்கிறது தெரியாது கண்டிப்பா என்னோட நம்பருக்கு போன் பண்றதை விட நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எல்லாருமே போன் பண்ணா நாம எடுக்க முடியாதுங்க பாதி நேரம் வண்டியில நீங்களே இருப்போம் கண்டிப்பா வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த மாதிரி இந்த நான் இருக்குது எங்களால வளர்க்க முடியல ஒரு நல்ல கைகள் கொடுங்கன்னா நம்மளுடைய பேஸ்புக் இருக்கு இன்ஸ்டாகிராம் இருக்கு அதுல போட்டுவிட்டோம் நம்ம குரூப் ரெண்டு மூணு குரூப் வச்சுட்டு இருக்கோம் குரூப் குரூப்னு அந்த குரூப்ல ஃபார்வேர்ட் பண்ணி விடுவோம் அப்போ அவங்க அதில் யாராவது ஒருத்தங்க பிடிச்சவங்க எடுத்துட்டு போய் நல்லா வளர்ப்பாங்கல்ல கண்டிப்பா த்ரீ தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து முப்பதாயிரம் வரைக்கும் இருக்கு இருக்கு வாடிக்கையாளர் வந்து இன்னொன்னு தப்பா நினச்சிடறாங்க மூவாயிரம்னா அந்த மூவாயிரத்தையே பிடிச்சிருங்க அது எப்பவும் இருக்காது ஆனா புக் பண்ணி வைங்க தரேன் அது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மூவாயிரூவா கூட்டி இப்போ வேணும் அப்படின்னா கிடைக்காது புக் பண்ணி வச்சாலும் கிடைக்கும் இப்ப நம்ம முந்தாணத்தி கூட என்னுடைய போஸ்ட்ல பாருங்க என்னோட பேஸ்புக்ல அன்பு டாக் ஃபார்ம்னு சொல்லிட்டு அன்பு தங்கம்னு அதுல மூவாயிரம் ரூபா கூட்டி ஆறு கூட்டி போட்டேன் ஸ்டேட்டஸ் பாத்தோம் பாத்தீங்கன்னா இருக்கிறப்ப கேக்க மாட்டாங்க இல்லாதப்ப மூவாயிரம் ரூபாய் குட்டி ஐயாயிரம் பேசுக ஆனா நீங்க சொல்றது நல்ல விஷயம் புக் பண்ணி வச்சுருவோம் உடனே கொடுக்குறோம் எல்லா குட்டியும் ஓகே சூப்பர்ண்ணா அமைசகரோட சேனல பாட்டு வருவாங்க அவங்கல फर्स्ट தெ டாக் கேனல்ஸ் இவங்க கிட்ட கொஞ்சம் பழக விட்டு குட்டி கொடுத்து அம்ச்சி விட்டுருங்க அப்போ உங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வர்ற முதல் நூறு வாடிக்கையாளர்களுக்கு the நாய்க்குட்டி கொண்டு போற பிளாஸ்டிக் கேஜ் ₹500 கேஜ் ஃப்ரீயா கொடுக்கும் ஃப்ரீயா கொடுக்குறீங்க ஓகே வேற லெவல் இதெல்லாம் एक्चुअली ஃப்ரீயாவே கேட்க கூடாது يعني இவங்கள வளக்கிறது இவங்களை மட்டும் எடுத்துட்டு போனாலே போதும் பட் நீங்க குடுக்குறீங்க இனியவேணா வருவாங்க நாட்டு நாய்களை இதுக்கு மேல நல்லா வளர்க்கறதுக்கு நீங்க ஒரு பாலமா இருப்பீங்க நம்பர் உண்மை உண்மை நன்றி நன்றி தேங்க் யூ சோ மச்